Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நியூஸே வந்து செத்ராலன்ஸோட மணி இன் த பேங்கோட ஒரு அப்டேட்டை பற்றி தான். ஸோ இப்போதைக்கு ஒரு சில ரூமர் வருது. ஸோ மேபி வந்து நம்ம செத்ராலன்ஸ் வச்சிருக்கிற மணி இன் த பேங்க் வந்து ஒரு கஸ்டம் மணி இன் த பேங்காக பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கலாம். ஸோ அது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் இது 100% உறுதியாகலை. ஸோ நீங்களே சொல்லுங்கள், செத்ராலன்ஸ் இப்போ வச்சிருக்க மணி இன் த பேங்க் ஓகேயா, இல்லைன்னா அவருக்குன்னு சொல்லி இந்த மாதிரியான ஒரு கஸ்டம் மணி இன் த பேங்க் வரணுமான்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. ஸோ அடுத்ததாக எவல்யூஷன் 2 பேப்பரிக்கான அஃபிஷியல் போஸ்டர் வந்து WWE நேற்றுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூலை 13 சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இதில் குறிப்பிட்டு இதில் இருக்க உமன்ஸ் டிவிஷனில் இருக்க எல்லா ரெஸ்லர்ஸுமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறாங்க. ஸோ நிக்கி பெல்லா இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படிங்கிறத ஸோ நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம சேட் கேபிளுக்கு வந்து இப்போ ஷோல்டரில் ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சுல. ஸோ இப்போ அதுக்கான சர்ஜரி வந்து நம்ம சேட் கேபிள் பண்ணி முடிச்சிட்டாரு. ஸோ பண்ணி முடிச்சு சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா அது முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஸோ அவர் ஒரு அப்டேட் கொடுக்குறாரு. ஸோ நான் வந்து இனி குயிக்காக வந்து ரெக்கவர் ஆகி நான் கூடிய சீக்கிரம்லாம் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் எல்லாரும் நான் வந்ததுக்கப்புறம் கிரேசியஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிங்க அப்படிங்கிற மாதிரி தலைவன் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு அப்டேட்டை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்ததாக நம்ம தலைவன் கோடி ரோட்ஸ் இருக்காருல, ஜூலை மாதம் முழுக்குமே வந்து ஒரு ஃபுல் டைமர், அதாவது ஹார்ட் ஒர்க்கராக பார்த்தீங்கன்னா வர போகிறாரு. ஸோ அதாவது அவரே பார்த்தீங்கன்னா போட்டு டேக் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம ஸ்மாக் டவுன் எபிசோட் ஜூலை 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நேஷ்னல் நடக்கக்கூடிய ஒரு ஸ்மாக் டவுனுக்கு. ஸோ அடுத்து ஜூலை 18 சான் ஆண்டனியோவில் இருக்கக்கூடிய ஒரு எபிசோடுக்கும். ஸோ ஜூலை 19 கார்பஸ் கிரைஸ்தி அப்படிங்கிற ஒரு இடத்துலையும். ஸோ அதுக்கப்புறம் ஜூலை 20 எடின்புரோ அப்படிங்கிற ஒரு லைவ் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண போகிறாரு. ஸோ ஜூலை 25 கிளீவ்லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மாக் டவுன் நடக்குது. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா தலைவர் வராரு. ஸோ அடுத்தது இன்னொரு சின்ன லைவ் ஈவெண்ட் தான், அது ஜூலை 26 மெக்சிகோ சிட்டியில் நடக்குது. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் ஜூலை 27 ஸோ மான்ட்ரரியில் பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் ஈவெண்ட் இருக்குது. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா போகிறாரு. ஸோ இப்படி ஜூலை மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா தலைவன் கோடி ரோட்ஸ் வந்து ஒரு பயங்கரமான பிஸியான ஸ்கெடியூலில் பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாரு. ஸோ அடுத்ததாக இப்போ WWE triple ஏவும் பார்த்தீங்கன்னா ஒரு கொலாபில் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம WWE அங்கே சில ரெஸ்லர்ஸ் அனுப்பி ஃபைட்லாம் பண்ண வச்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஆக்டோஜன் ஜூனியர் அப்படிங்கிற ஒரு ட்ரிபிள் ஏ சேர்ந்த ரொம்ப பிரபலமான ஒரு ரெஸ்லரை வந்து ஸோ WWE official கான்ட்ராக்டில் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ இது அஃபிஷியலாக வருதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வகையில் அதே படத்தில் நம்ம அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸுமே நடிக்க போகிறாராம். ஸோ எஸ், அதில் பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் என்னென்னா ஜூலி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த கேரக்டரில் பார்த்தீங்கன்னா அவரும் அந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவியில் நடிக்க போகிறாரு. ஸோ ரெண்டு WWE super star, அதுவும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பயங்கரமான WWEலேயே பார்த்தீங்கன்னா ஃபியூடு இருக்குது. ஸோ ரோமன் ரெயின்ஸோட 1316 நாள் ரெயினே முடிச்சது கோடி தான். ஸோ இப்படி இருக்க ரெண்டு பேரும் ஒரே படத்தில் நடிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து நடிக்கிறாங்களா, ஸோ இல்லைன்னா எனிமி மாரி அதில் ஃபைட் பண்ண போடுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரலை. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது. ஸோ அப்படியே அந்த படம் வந்துச்சுன்னா ஸோ நீங்கள் எத்தனை பேர் அந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவியை பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களோட கருத்தை கமெண்ட்ல தட்டிடுங்க. அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவென்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக்கு, ஷேரு, கமெண்ட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தெரிக்க விட்ருங்க. ஸோ இப்போ வாங்க, அதாவது இப்போ ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ 2026இல் ஸோ அந்த வருஷத்தில் மொத்தமாக WWE வந்து சவுதியில் பார்த்தீங்கன்னா ஸோ 3 பேப்பரி பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ இது அஃபிஷியல் ஆகலை, பட் ஆக போகுதுன்னு தான் நினைக்கேன். ஏன்னா சில விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்க்கலாம். 2026இல் ஒரு 3 பேப்பரி பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ ஒன்று அஃபிஷியல் ஆகிடுச்சு, நம்மளுடைய ராயல் ரம்பிள் 2026 பார்த்தீங்கன்னா SAUDI ARABIAவில் தான் நடக்க போகுது. ஸோ மீதி 2 பேப்பரிலாம் ஒன்று Crown Jewel and Night of Champions பார்த்தீங்கன்னா அங்கே தான் நடத்த மாதிரி பிளான் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ பார்க்கலாம். நடந்தோன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா பேப்பரி வைஸ் ஸ்டோரி லைன் வைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருவாங்க. ஸோ ராயல் ரம்பிள் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஃபியூடை பார்க்குறதுக்கு தரமாக இருக்கும். ஸோ அதேமாரி Night of Champions and Crown Jewel. So இப்படி ஒரு 3 இதாக இருக்கிறதுனால ஸோ 2026 அந்த வருஷத்துக்கான ஃபியூடை பார்த்தீங்கன்னா தரமாக பில்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஏன்னா மேஜர் ஃபியூடு பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு வைக்கிறதுனால ஸோ அதுக்கான ஸ்டோர் லைன் எல்லாம் ப்ராப்பராக பண்ணி வச்சுருவாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் எத்தனை பேர் எக்ஸைட்டாக இருக்கிறீங்க? So Crown Jewel, so Night of Champions and Royal Rumble official ஆகிடுச்சு. ஸோ இந்த பேப்பரெல்லாம் நீங்கள் சவுதியில் பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படிங்கிற கருத்தை நீங்களே கமெண்ட்ல தட்டிவிடுங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு அப்டேட் வீடியோலாம் சந்திக்கலாம். Thank you so much.